நீங்கள் வெளிநாடுகளுக்கு போனாலும் உள்நாடுகள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களோடு எடுத்து செல்ல முடியும். சொத்து சுகங்கள் கார்கள்லாம் உங்கள் நம்ம வீட்டில் இருந்தால் கூட அதை நாம் போகிற இடத்துக்கெல்லாம் எடுத்து போக முடியாது. இப்போ நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அமெரிக்கா போனாலும் லண்டன் போனாலும் டெல்லி போனாலும் சென்னை போனாலும் உங்கள் அறிவு திறனை வச்சு பல்வேறு சாதனைகளை உங்களால் புரிய முடியும். புரியுதா? இந்த திறனை 2 ஏக்கர் நிலம் இருக்குது, 2 வீடு இருக்குது, 2 கார் இருக்குன்னா அதை எடுத்துன்னு போக முடியாது. சுனாமி போகிற ஆழி அலைகள் வந்து அழித்து எடுத்துன்னு போயிடும். மனிதனை கூட எடுத்துன்னு போயிடுது. அதெல்லாம் கெட்ட மனிதன் தான் எடுத்துன்னு போகுது, நல்ல மனிதன் எடுக்காது. ஆழி அலைகள், சுனாமிகள், பூகம்பங்கள்லாம் வந்து கெட்ட மனிதன் தான் அதிகமாக அழிச்சு போயிடும். கல்வி அறிவு பெற்றவர்கள், தூய்மையாக வாழ்பவர்கள் யாரையும் எந்த நேரத்திலும் எந்த சாபமும் நம்மளை சந்திக்காது, சந்திக்கவும் நேராது. அதனால் படியுங்கள், நன்றாக படியுங்கள். இந்த தருணத்திலே, இந்த மாணவர் தருணத்திலே அரசு உங்களுக்காக பல்வேறு சலுகைகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. தினம் தினம் ஒரு திட்டம். உங்களுக்கு காலேஜில் படிக்கிறதுக்கு போகும்போது 1000 ரூபாய், உங்களுக்கு எல்லாருக்கும் மாதம் மாதம் 1000 ரூபாய். இப்போ உங்கள் அம்மா மகளிருக்கு, தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் உங்கள் வீடுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி முதியோர் உதவித்தொகையை கொடுக்குறாங்க. காலை சிற்றுண்டி குழந்தைகளுக்கெல்லாம் 1லிருந்து 5 பேர் வரை தராங்க. உங்களுடைய நலன் கருதி நன்றாக பயில வேண்டும். ஏழைகள் ஏழைகளாக இருக்கக்கூடாது. ஏழைகளும் பணக்காரர்களும் சமநிலை அடைகின்ற அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் அழகாக எல்லா பள்ளிகளுக்கும் ஏறக்குறைய மாவட்டத்தில் 2 பள்ளி, 3 பள்ளி, தொகுதிக்கு ஒரு பள்ளி என்று தேர்வு செய்து அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்து மாணவர்களிடத்திலே இதுபோன்று கல்வி கற்கின்ற ஆசிரியர் பெருமக்களிடத்திலே அந்த இடத்திலே அமர்ந்து கல்வி கற்கின்ற அவரும் கல்வி கற்றுத் தருகின்ற அந்த பணியிலே அழகாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு, இது ஒரு பெரிய கஷ்டமான வேலை இல்லை. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நிறைய பெண்கள் வந்துன்னு இருக்காங்க. நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், கூகுள் செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பேர் 5-10 வருஷம் முன்னாடி வேலையில் இருந்தாங்க. இந்த 10 வருஷத்துக்குள்ளார ஐஏஎஸ், ஐபிஎஸ் தான். அந்த அம்மா ஆர்டிஓ. இன்னொரு அம்மா போனாங்க, அங்கே கிராம பகுதியிலேருந்து வந்தால் சேலத்தில் டிஆர்ஓ இருக்காங்க. இப்படி நிறைய பேர் நம்ம ஊர்லேயே ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர் நிறைய இருக்கிறாங்க. மணின்னு சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கார், கார்த்திகேயன் சொல்லிட்டு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கார், பழனிசாமின்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார். இது மாதிரி லிஸ்ட்டில் எடுத்து போனாக்கா ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. இது மாதிரி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸிலோ பல உயர்துறையிலோ நிறைய அதிகாரிகள் நம்ம ஊரை சேர்ந்தவங்களே இருக்கிறாங்க. சென்ட் ஜோசப்பில் படித்தவங்க, அங்கே நம்முடைய திருப்பவங்க, இது மாதிரி எல்லாம் பணக்காரன் தான் வாங்க முடியும்னு கிடையாது. பணக்காரன் படிக்க மாட்டான்.
Is having property, so that no need education. அந்த ஆளுங்கெல்லாம் எஜுகேஷன் தேவையில்லை. வரணும், அப்பா சம்பாதிக்கிற சொத்தை கார் எடுத்து சுற்றணும், பொறுக்கித்தனம் பண்ணணும், ஏதாவது சம்பாதிச்சு வச்சிருப்பார் அவங்க அப்பா அம்மாலாம் கஷ்டப்பட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு சீக்கிரமாக செத்துருவாங்க. அவங்க ஏஜ் ஆவரேஜ் ஏஜெல்லாம் நம்ம 70, 70க்கு மேலே தான் நம்முடைய ஆவரேஜாக நம்மளை வாழக்கூடிய நிலை இருக்குது. அவங்கெல்லாம் சாகக்கூடிய நிலைமை 30-40 வயசுலேயே இருக்குது. இந்த கஞ்சா அடிக்கிறவங்க, போதைப் பொருளை யூஸ் பண்ணுறவங்க, இந்த சாராயம் குடிக்கிறவங்க, அவங்கெல்லாம் ஆவரேஜ் வாழ்க்கை 30 to 40 years தான். அதுவும் சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் செலவு பண்ணணும் மனைவி, தாய் தந்தையர்லாம். போகும்போது கடன்காரனாக வச்சு போயிடுவாங்க அப்பா அம்மாவை மனைவியை.